ஐயா அவர்கள் காசிமேடு பகுதியை சேர்ந்தவர். பாரத மக்கள் கழகம்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை வச்சு நடத்திட்டு வர்றாரு. இவர் பேரு பிரபாகரன் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
நீங்க வந்து என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, மக்களுக்கு என்னெல்லாம் சேவை செஞ்சுட்டு இருக்கீங்க, அதையெல்லாம் கொஞ்சம் சேனலுக்கு சொல்லுங்க ஐயா.
நான் மக்களுக்கு வந்து பலதரப்பட்ட எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் மக்கள் வந்து நம்ம கிட்ட சொல்லும் போது அது முன்னிறுத்தி அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைப்போம். அரசாங்கத்துக்கு கோரிக்கை நிறைவேற்றாவிட்டா போராட்ட காலத்துல வந்து மக்களுக்காக சந்திச்சு அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்காக முழுமையா பாடுபடுவோம். இது வரைக்கும் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு மேல மக்களுக்காக பல கட்ட போராட்டங்களை எங்கள் பாரத மக்கள் கழகம் சார்பில் நிறைய போராட்டம் நடத்தியிருக்கோம். போராட்டம் நடத்தி அதை வென்று இருக்கிறோம்.
மக்களுக்கு வந்து அந்த பேங்க் லோனு, மருத்துவம், இந்த ஏதாவது இந்த மாதிரி உதவிகளை வந்து செஞ்சிருக்கீங்க, ஏற்பாடு பண்ணி அனுபவத்தை சொல்லுங்க.
நாங்க வந்து நான் வந்து மக்கள் வந்து இப்போ சொல்ல போனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஜிஹெச், ஸ்டான்லி, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் வந்து முடியாதவங்க வந்து சரியா பார்க்காத பொழுது, டாக்டருங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் சரியா பார்க்காத போது அப்போ எங்க இயக்கத்தை வந்து அணுகுவாங்க. அந்த எங்க இயக்கத்தை அணுகும் போது நான் என்ன பண்ணுவேன், எங்க நிர்வாகி அனுப்பிச்சு வச்சு அங்க இருக்கிற டீனை தொடர்பு கொண்டு நல்ல ட்ரீட்மெண்ட்டை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு நல்ல இது வரைக்கும் நிறைய பேரை வந்து அதை மாதிரி நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி நல்ல சிகிச்சை பண்றதுக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்க இயக்கத்தை சார்பில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
உங்கள் இயக்கத்தின் மூலியமா எதிர்காலத்துல என்னெல்லாம் செய்யலான்னு ஒரு திட்டங்கள் வச்சிருக்கீங்க, அதை பகிர்ந்துங்க.
எங்க இயக்கத்து சார்பில் நாங்கள் வந்து அரசாங்கத்தான் கோரிக்கை வந்து வைக்கிறோம். மக்களுக்கு வந்து இன்னும் வந்து விழிப்புணர்வோட தான் மக்கள் இருக்காங்க. அவங்க வந்து எந்த ஒரு கஷ்டமும் படாத அளவுக்கு அவங்க என்ன வந்து நினைக்கிறாங்க, ஒரு சலுகை, கவர்மெண்ட் சலுகை இலவசம்ன்றது சொல்றதை விட சரியா இலவசம் கொடுத்து கொடுத்து மக்களை வந்து நாசமாக்கிறாங்க. ஆனா அது பண்ணவே கூடாது. இன்னைக்கு வந்து மருத்துவம், கல்வி இது போன்ற விஷயங்களை வந்து அரசாங்கம் வந்து நல்ல முறையில வழிநடத்தினால மக்கள் வந்து மேலும் மேலும் உயர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இதெல்லாம் வந்து நாங்க வந்து மக்களிடம் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த கல்வி மருத்துவம் வந்து முக்கியமான இது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விழிப்புணர்வு மக்கள்.
ஸ்ரீ பஞ்சமுக லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு நீங்க வந்திருக்கீங்க இந்த சிவராத்திரிக்கு. இந்த கோயிலுடைய சிறப்பு இந்த பகுதியை நீங்க இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும். அந்த சிறப்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த வட சென்னையில வந்து இந்த பஞ்சமுக லிங்கேஸ்வரர் கோயில்ன்றது மக்களால் வந்து மக்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு கோரிக்கை வந்து வைக்கும் போது இந்த பஞ்சமுக லிங்கேஸ்வரர் வந்து நிறைவேற்றுவாரு. ஏன்னா இது வந்து மனசார நாங்களே வந்து உணர்ந்துக்கிறோம். இந்த பஞ்சமுக லிங்கேஸ்வருடைய பக்தியை மக்களுக்கு வந்து விழிப்பு. நான் வந்தோம்னா இந்த கோயிலுக்கு ஏதோ அதாவது ஒரு கோரிக்கை வச்சுட்டு அவர்கிட்டயே நேரடியாக பேசுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பவர்ஃபுல்லான சாமி இந்த பஞ்சமுக லிங்கேஸ்வரர். வடசென்னையில எடுக்க போனா இருக்கிற கோயில்லயே அதிக பிரசித்தி பெற்ற கோயிலா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்களும் இல்லாம மற்ற மக்களும் வந்து இந்த கோயிலை வந்து நல்ல உணர்ந்து எல்லாமே நல்லபடியாக வழிபாடு செய்து நிறைய கோரிக்கைகளை தெய்வத்துக்கிட்ட பஞ்சமுக லிங்கேஸ்வரர் வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை அவர் நிறைய பேர் நிறைவேற்றுறாரு.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். ஓகே.
ஐயா வணக்கம்.
பாரத மக்கள் கழகம்.
இந்த மகா சிவராத்திரி நிகழ்ச்சியில வடசென்னையில பஞ்சமுக லிங்கேஸ்வரர் ஆலயத்துல ஆதிசைவர் அவர் அழைப்பின் பேர்ல இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு வந்திருக்கிற பாரதிய மக்கள் கழகத்தின் தலைவர் Dr.V.பிரபாகரன் அவர்கள் வந்து கோயில் விழாவில் கலந்துகிட்டு சிறப்பித்ததுக்காக இந்த கோயில் சார்பா சிவா நான் ஒரு நினைவு பரிசு அவருக்கு வழங்குறேன்.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
நன்றி ஐயா.